வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா.
என்னது?
குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா. இப்போது சமீபம் மட்டும் இந்த கோயிலோட கோயில் நான் தான் ஐயா கோயில் வந்து ஒரு பழைய எழுபது எண்பது காலமாக சிதலடைஞ்ச கோயிலை எடுத்து நான் தான் ஐயா அந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வழிபட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா ஒரு ஆறு ஏழு வருஷமாக. அதை அடுத்த கட்டத்தை வந்து கொஞ்சம் கோயில் முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது.
இல்லை, இது குலதெய்வம் உங்கள் குலதெய்வம் தானே?
என்ன பண்ணுய்யா? ஆமாம், என் என்னோட குலதெய்வம் ஐயா.
இது உங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடையாது, எல்லாரோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ஆ
அது வினை நிலைக்கு போயிடும். அது பிறகு கேட்டுக்காங்க. அதுக்கு ஒரு கே அதுக்கு ஒரு தருணம் கொடுப்பாங்க. அடுத்த தருணத்தில் அதை பற்றி கேட்டுக்காங்க.
சரி சரி ஐயா, ஐயாவோட ஆசி மட்டும்.
ஆ ஆசி கொடுத்துட்டாங்க.
அகத்தியன் உரையாடத் துவங்கிய பொழுதே சூட்சமமாய் ஆசிகளை பெற்றுக்கொண்டிருக்கும் சீடர்களின் நடுவே ஒவ்வொரு முறையும் அகத்தியன் கரம் உயர்த்துகின்ற பொழுதெல்லாம் சிவத்தின் திருக்கரங்கள் திருமுருகனின் அருட்கரங்களின் மூலமாக ஆசிகளை சூட்சமமாய் பெற்றுக்கொண்டு இயல்பு ரீதியாகவும் அகத்தியன் முன்பாக நல்லாசி கேட்கும் சீடனே, ஆற்றலுடைய ஆதி சிவமகா சூட்சம நூலின் அற்புத நிலைதாங்கும் சிவமகா வாலைச்சித்தன் பதினோராயிரம் யுகங்களாக தவம் இருக்கும் அருட்கரங்களால் ஆசி வழங்குகின்றோம் யாம்.